குன்னூர் காட்டேரி பூங்காவில் இரண்டாவது சீசனுக்காக இரண்டு லட்சம் மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி துவங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் காட்டேரி பூங்கா மேட்டுப்பாளையம் குன்னூர் சாலையோரத்தில் உள்ளது. தோட்டக்கலை கட்டுப்பாட்டில் உள்ள காட்டேரி பூங்காவில் இந்த ஆண்டு கோடை சீசனுக்கான மலர் செடிகள் நடவு பணி இன்று நடைபெற்றது. இதில் முதற்கட்டமாக ஐரிஸ், குளோரோபைட், டேபிள் ரோஸ் உட்பட பல்வேறு மலர் நாற்றுகள் பூங்கா வளாகத்தில் நடவு செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாண்டு இரண்டாம் சீசனுக்கு இரண்டு லட்சம் மலர் நாற்றுகள் பூங்காவின் பல்வேறு பகுதிகளில் நடவு செய்யப்படுகிறது. இதில் பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளை தாயகமாக கொண்ட dahlia, salvia, phlox, zinnia, begonia, lupin, delphinium போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட மலர் வகை செடி ரகங்கள் நாற்றுகள் வரவழைத்து நடவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அக்டோபர், நவம்பர் மாதங்களில் இரண்டாவது சீசனுக்கு மலர்கள் பூத்து குலுங்கும் என தோட்டக்கலை துறையினர் தெரிவித்தனர்.